Welcome to Murugesh real estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்ற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரா மிக மிக குறைந்த பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பூளவாடி பிரிவுங்க. பூளவாடி பிரிவுலேருந்து தாராபுரம் போகிற ரோட்டில் வந்து அந்த லேண்டு பார்க்கலாமுங்க. சூப்பரான லேண்டுங்க. விவசாயம் பண்ணாமல் இருக்குதுங்க இந்த லேண்டு. பழைய லேண்டுங்க. இப்போ தான் புதுசாக வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. பக்கத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மொத்தம் மூணு ஏக்கராங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பது லட்சம் தான் சொல்கிறாங்க. மூணு ஏக்கராவும் சேர்ந்து தொண்ணூறு லட்சம்ங்க. சூப்பரான பூமிங்க. பக்கத்தில் பாருங்க தென்னந்தோப்பெல்லாம் இருக்குது பாருங்க. இங்கே ஆரம்பித்து அந்த தென்னந்தோப்பு வரைக்கும் வந்துருங்க. தொண்ணூறு லட்சத்துக்கு நீங்கள் மூணு ஏக்கரா வாங்கலாமுங்க. நீங்கள் ஏக்கராவே ஒரு கோடி ரெண்டு கோடியெல்லாம் சொல்லியிருப்பாங்க இந்த ரோட்டில். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான ப்ரைஸ் தானுங்க. தொண்ணூறு லட்சத்துக்கு நீங்கள் வந்து மூணு ஏக்கரா வாங்கிக்கலாமுங்க. ஏக்கர் முப்பது லட்சம் ரூபாய்ங்க. பூமி வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு சரிவில் வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. உழவு ஓட்டாமல் இருக்கிறங்காட்டி உங்களுக்கு செம்மண் தெரியலைங்க. ரொம்ப குறைவான ப்ரைஸ் தானுங்க. மெட்டல் ரோடு பேஸ் வருங்க உங்களுக்கு. இது வந்து தார் ரோடு ஆயிருங்க. இப்போ வந்து மெட்டல் ரோடாக இருக்குதுங்க. இதுலேருந்து மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் வருங்க. வில்லேஜ்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இந்த லேண்டுலேருந்து வில்லேஜ் வந்துடுங்க. சூப்பர் லேண்டுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த லேண்டு வாங்கி விவசாயம் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு சூப்பரான லேண்டு. பக்கத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரம் போட்டுருக்காங்க பாருங்க. தென்னை மரம் போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.